பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கால்நடை தீவன மேலாண்மை தொடர் நிகழ்ச்சி.
முத்தண்ணா, உங்க கடையில இருந்து ஒரு பாக்கெட் அச்சு முறுக்கு, ஒரு பாக்கெட் அதிரசம், ஒரு 10 கடலை மிட்டாய் தாங்கண்ணே.
என்னம்மா கயல், இன்னைக்கு அச்சு முறுக்கு மேலையும் கடலை மிட்டாய் மேலையும் அம்புட்டு இஷ்டமா கேட்டு வாங்குறியம்மா?
அண்ணா, எனக்கும் என் தங்கச்சிக்கும் சின்ன வயசுல இருந்து இந்த தின்பண்டங்க மேல ரொம்ப இஷ்டம். இப்பவும் எங்க அப்பா எனக்கு சந்தையிலிருந்து இதெல்லாம் வாங்கியாந்து கொடுப்பாருன்னா பாத்துக்கங்களேன்.
பரவாயில்லம்மா, இந்த காலத்துலயும் பழச மறக்காம அப்படியே இருக்க. இப்பெல்லாம் துரித உணவு இல்லாம பிள்ளைங்க தூங்கவே மாட்றாங்க.
நீங்க சொல்றது ரொம்ப சரிதாண்ணா.
இந்தாம்மா, நீ கேட்ட பொருட்கள் எல்லாத்தையும் இந்த பையில போட்டு வச்சிருக்கேன், கொண்டு போமா.
சரிங்கண்ணா. அட, என் சைக்கிள் எங்க?
அங்க இருக்கு பாருமா.
ஓ அப்படியா, சரிண்ணே.
யார் அது சைக்கிள்ல வர்றது? பார்க்க கயல் போலதான் இருக்கு. ஆமா ஆமா, கயலே தான். இந்த புள்ள கடை தெருவுக்கு தான் போயிட்டு வரோம். ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வருதான்னு கேப்போம். கயலே, கயலே!
யார் அது நம்மள கூப்பிடுறது? ஆளையே காணும். அச்சோச்சோ, ஒருவேளை வேதாளமா இருக்குமோ?
கயலே, கயலே!
இது என்னடா வம்பா போச்சு. ஒத்தடி பாதை வேற, அதுல போயிட்டு இருக்கோம். கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் யாருமே இல்ல. கண்டிப்பா வேதாளமா தான் இருக்கும். ஒருவேளை வேதாளம் எங்கேயாவது மரத்துல இருந்து பார்த்துட்டு நம்மள கூப்பிடுதோ? சரி சரி, சைக்கிளை வேகமா ஓட்டிட்டு போயிடுறேன்.
இது என்ன, இந்த புள்ள கூப்பிட கூப்பிட வேகமா சைக்கிள் ஓட்டிட்டு போகுது.
ஐயோ ஐயோ, அம்மா!
அச்சச்சோ, கயலு கீழே விழுந்துடுச்சே. நாம ஓடி போய் உதவி பண்ணுவோம்.
அம்மா, சைக்கிளை போட்டுட்டு கீழே விழுந்துட்டேனே இப்படி. அம்மா, ஐயோ கால் வலிக்குதே.
கயலு கயலு, பாத்து புள்ள, பொறுமையா எழுந்துரு புள்ள.
அட மருதாணி, நீயா என்ன கூப்பிட்ட?
ஆமா புள்ள, நான் தான் கூப்பிட்டேன்.
அட, இது தெரியாம வேதாளம் தான் கூப்பிடுதுன்னு வேக வேகமா போய் கீழே வேற விழுந்துட்டேனே. இப்ப காலு கையெல்லாம் வலிக்குது, கை கால்லாம் சேரா வேற ஆயிடுச்சு.
நீ இன்னும் வேதாளம் புத்தகத்தை படிக்கிறத விடலையா?
இல்ல புள்ள. ஆமா, நீ என்ன இங்கிட்டு?
நான் ஆடு மாடுகளுக்கு புல்ல அறுத்துட்டு போலான்னு வந்தேன் புள்ள. வீட்டுல சாப்பிட்டு வரல, வந்த இடத்துல ஒரே பசி. சரி, கடை தெருவுக்கு போயிட்டு வரையே, ஏதாவது வாங்கிட்டு வருவ கேட்கலான்னு நினைச்சேன். அதனாலதான் குரல் கொடுத்து கூப்பிட்டேன்.
அப்படியா புள்ள?
நல்ல வேளை நான் வாங்கிட்டு வந்த தின்பண்டங்க போய் வரப்பு மேலேயே விழுந்திருக்கு, சேத்துல விழல.
சரி சரி, வா கயலு, அங்கிட்டு இருக்கிற பம்பு செட்டுக்கு போய் கை காலை அலம்பிட்டு வரலாம்.
சரி வா மருதாணி, போவோம். மருதாணி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன், மறந்தே போயிட்டேன் கீழே விழுந்ததுல.
என்ன புள்ள?
நம்ம ஊரு சமுதாய கூடத்துக்கு ஒரு எட்டு போயிட்டு வருவோம் வா.
எதுக்கு கயலு அங்கிட்டு போனோம்?
அங்க இப்ப ஒரு கூட்டம் நடக்குது புள்ள. அந்த கூட்டத்துல கால்நடைகளுக்கான தீவனங்களை பத்தி சொல்றாங்களாம்.
அப்படியா கயலு, நல்ல விஷயத்த சொல்லியிருக்க. சரி சரி, நீ சைக்கிள்ல உட்காரு, நான் சைக்கிளை ஓட்டிக்கிட்டு போறேன்.
சரி புள்ள, வா போவோம்.
கயலு, கூட்டத்துக்கு வந்துட்டோம்.
ஆமா புள்ள, சரியான நேரத்துக்கு வந்துட்டோம். விவரம் சொல்ல வந்துட்டாங்க, கேப்போம்.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் தீவன தயாரிப்பில் புதிய தொழில்நுட்பங்கள் குறித்து காட்டுப்பாக்கம் கால்நடை உணவியல் நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் ஆ. ரூபாநந்தினி அவர்களின் கருத்துக்களை கேட்கலாம்.
அன்பார்ந்த விவசாய பெருமக்களே, கால்நடைகளில் உற்பத்தி திறனை மேம்படுத்தணும் அப்படின்னா அவற்றிற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை தடையின்றி அளிப்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். சரியான முறையில் தேவையான ஊட்டச்சத்துக்களை அளிக்கலைன்னா கால்நடைகளில் வளர்ச்சி குறைதல், இனப்பெருக்கம் பாதிக்கப்படுறது, நோய் எதிர்ப்பு சக்தி குறைகிறது போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அவை கால்நடைகளுடைய ஆரோக்கியத்தையும் பாதிக்கின்றது. சரி, கால்நடைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன அப்படின்னா எரிசக்தி, புரதச்சத்து, தாது உப்பு மற்றும் விட்டமின்கள், இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் கால்நடைகளுக்கு தேவைப்படுது. இந்த ஊட்டச்சத்துக்களை அளிக்க பல்வேறு தீவன மூலப்பொருட்களை கொண்டு அடர் தீவனம் தயாரிக்கப்பட்டு கால்நடைகளுக்கு வழங்கப்படுது. இந்த வகையான கால்நடை தீவனங்களை தயாரிப்பதற்கு தீவன ஆலை தேவைப்படுது. மாதம் ஒரு 200 டன் தயாரிக்கக்கூடிய கொள்ளளவு கொண்ட தீவன ஆலையை புதிதாக அமைக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன தேவைப்படும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல நிலம். குறைந்தது 2000 சதுரடி நிலமாவது இந்த 200 டன் கொள்ளளவு கொண்ட தீவன ஆலை தயாரிக்கிறதுக்கு தேவைப்படும். அதாவது ஒரு தீவன ஆலை அமைப்பதாக இருந்தால் அதில் அரவை இயந்திரம், கலவை இயந்திரம், எலிவேட்டர் போன்ற இயந்திரங்கள் அமைக்கணும். அதற்கு குறைந்தது 500 சதுரடி இடமாவது தேவைப்படுது. அதுக்கப்புறமா தீவனமாக அரைக்கிறதுக்கு தேவைப்படுற தீவன மூலப்பொருட்களை சேமித்து வைப்பதற்கு இடம் வேணும். அதுக்கு குறைந்தது ஒரு 1000 சதுரடி இடமாவது தேவைப்படுது. அதாவது ஒரு 100 சதுரடி இடத்துல நம்மால் 10 டன் அளவிற்கு மூலப்பொருட்களை சேமிக்க முடியும். நாம் 200 டன் அரைக்கக்கூடிய தீவன ஆலைக்கு தயார் பண்ணணும் அப்படின்னம்னா குறைந்தது 100 டன் மூலப்பொருட்களையாவது சேமிப்பு கிடங்களை சேமித்து வச்சுருக்கணும். அப்போ ஒரு மாதத்திற்கு 200 டன் தயாரிக்கிற தீவன ஆலையில் குறைந்தது 100 டன் தீவன மூலப்பொருட்களை சேமித்து வைப்பதற்கு நமக்கு குறைந்தது 1000 சதுரடி இடமாவது தேவைப்படுது. அதே போன்று 200 டன் தயாரிப்பு கொள்ளளவு கொண்ட ஒரு தீவன ஆலையில் குறைந்தது 50 டன்னு தீவனத்தை தயாரித்து வச்சுருக்கணும். முன்னாடி சொன்னது தீவனம் அரைப்பதற்கு தேவையான தீவன மூலப்பொருட்களை சேமிப்பு வைப்பதற்கான இடம். இப்போ தீவனம் தயாரிச்சிருப்போம் இல்லையா, அதில் ஒரு 50 டன் தீவனம் தயாரிச்சதையாவது நம்ம சேமித்து வைக்கணும். அப்படின்னா தான் தொடர்ச்சியாக தீவனங்களை தயாரித்து விற்பனை செய்ய இயலும். அப்போ 50 டன் தீவனத்தை சேமித்து வைப்பதற்கு குறைந்தது ஒரு 500 சதுரடி இடமாவது தேவைப்படுது. ஆக மொத்தம் ஒரு 2000 சதுரடி இடமாவது நமது 200 டன் தீவன தயாரிப்பு கொண்ட தீவன ஆலை அமைக்கணும் அப்படின்னா தேவைப்படுது. 500 சதுரடி இயந்திரத்துக்கு ஒரு 1000 சதுரடி வந்து தீவன மூலப்பொருட்களை சேமித்து வைக்கிறதுக்கு, அப்புறம் ஒரு 500 சதுரடி வந்து தயாரித்த தீவனங்களை சேமித்து வைக்கிறதுக்கு, ஆக மொத்தம் 2000 சதுரடி இடம் வந்து தேவைப்படுது. அடுத்தது கட்டிடம். இப்போ இந்த 2000 சதுரடி இடத்துல நாம் கட்டிடங்களை எழுப்பணும். தீவன ஆலை அமைப்பதற்கு வந்து கான்கிரீட் ரூஃப் போட்டு கட்டணும் அப்படிங்கிறது இல்லை. நம்ம பக்கவாட்டில் செங்கல்களை வச்சு சுவர் அமைத்துட்டு மேலே தகர ஷீட்னால கூட கட்டி கட்டிடங்களை நம்ம செலவு குறைவான லெவலில் கட்டிடம் கட்டிக்கலாம். அடுத்தது தீவனம் அரைப்பதற்கு தேவையான இயந்திரங்கள். நாம் எந்த வடிவத்தில் தீவனங்களை வந்து தயாரிக்க போகிறோங்கிறத பொறுத்து தான் எந்த விதமான இயந்திரங்கள் வந்து தேவைப்படும் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ கால்நடை தீவனங்கள் வந்து தயாரிக்கிறதுக்கு பல்வேறு வகையான புதிய தொழில்நுட்பங்கள்லாம் இருக்குது. பல்வேறு வடிவங்களையும் கால்நடை தீவனங்களை தயாரிக்கிறாங்க. அதாவது மாவு தீவனம், குச்சி தீவனம், முறுக்கு தீவனம் என்று பல்வேறு வடிவங்களில் தீவனங்களை தயாரிக்கிறாங்க. ஸோ நாம் தயாரிக்க போகிற தீவனம் வந்து எந்த வடிவத்தில் இருக்க போகுது, எவ்வளவு அளவு தயாரிக்க போகிறோம், எவ்வளோ கிலோ வந்து தயாரிக்க போகிறோங்கிறத பொறுத்து தான் எந்த வகையான தீவன ஆலையை அமைக்கலாங்கிறதையே முடிவெடுக்க முடியும். அதாவது தினமும் நான் ஒரு 5லேருந்து 10 டன் தீவனம் தயாரித்து விற்பனை செய்ய போகிறேன் அப்படின்னா நம்ம மாவு தீவனமாகவே தயாரித்து செய்யலாம். இவ்வாறு மாவு தீவனமாக தயாரித்தோம் அப்படின்னம்னா பெரிய முதலீடு வந்து தேவைப்படாது. ஆனால் குச்சி தீவனம் அரைப்பதாக இருந்தால் அதற்காக நாம் வந்து செலவழிக்கும் முதலீடு தொகை வந்து மிகவும் அதிகமாக இருக்கும். ஸோ குறைந்த அளவில் குச்சி தீவனம் தயாரிப்பதற்கு ஏற்ற தயாரிப்பு இயந்திரங்கள் வந்து சந்தையில் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஆகவே 15லேருந்து ஒரு 20 லட்சம் ரூபாய்க்குள்ள தீவன ஆலை அமைப்பதாக இருந்தால் மாவு தீவனம் தயாரிப்பதற்கான தீவன ஆலையத்தான் நம்மால் அமைக்க முடியும். மாவு தீவனம் தயாரிப்பதற்கு என்னென்ன இயந்திரங்கள் தேவை அப்படின்னா அரவை இயந்திரம் தேவை, ஒரு கலவை இயந்திரம் தேவை. இந்த அரவை இயந்திரங்கள் வந்து தீவன மூலப்பொருட்களை உடைத்து சிறு சிறு துகள்களாக்கி கொடுக்குது. கலவை இயந்திரம் என்ன பண்ணும்னா இந்த உடைத்த சிறு சிறு தீவன மூலப்பொருட்களை நுண்ணூட்டச்சத்துக்களான தாது உப்பு, விட்டமின் போன்றவற்றுடன் கலந்து ஒரு படித்தான தீவன கலவையாக மாற்றி கொடுக்குது. இந்த கலந்த தீவனத்தை தான் நம்ம பைகளில் அடைத்து அடர் தீவனமாக விற்கிறோம். எனவே ஒரு அரவை இயந்திரமும் ஒரு கலவை இயந்திரமும் இருந்தால் நம்மால் மாவு தீவனம் தயாரித்து விற்பனை செய்ய முடியும். எலிவேட்டரையும் சேர்த்து அமைப்பதன் மூலம் தீவன ஆலையின் உற்பத்தி திறனை நம்மால் அதிகரிக்க முடியும். இது வந்து மாவு தீவனம் தயாரிக்கிறதுக்கு தேவைப்படுற இயந்திரங்கள். இப்போ குச்சி தீவனம் தயாரிக்கிறதுக்கு என்னென்ன இயந்திரங்கள் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு குச்சி தீவனம் தயாரிக்கிறதுக்கு மாவு தீவனத்தை தயாரித்து வச்சுட்டு அந்த மாவு தீவனத்திலிருந்து தான் நம்ம குச்சி தீவனம் தயாரிக்க முடியும். ஸோ குச்சி தீவனம் தயாரிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னாலே ஃபஸ்ட்டு மாவு தீவனம் தயாரிக்கிறதுக்கு தேவையான அனைத்து இயந்திரங்களும் வேண்டும். அதனோடு பக்குவப்படுத்தும் இயந்திரம், குச்சி தீவனம் தயாரிக்கும் இயந்திரம், அப்புறம் குளிர்விக்கும் இயந்திரம் போன்றவை அடிஷ்னலாக தேவைப்படுது. குச்சி தீவனம் தயாரிப்பதற்கு முதல்ல மாவு தீவனத்தை தயாரிக்கணும். பின்னர் இந்த மாவு தீவனமானது நீராவியோடு சேர்ந்து நன்றாக கலக்கப்பட்டு தீவனத்தினுடைய வெப்பநிலையானது 170லேருந்து 190 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மாற்றப்படுது. அது பக்குவப்படுத்தும் இயந்திரத்தில் தான் மாற்றப்படுது. இந்த பக்குவப்படுத்தப்பட்ட மாவு தீவனமானது குச்சி தீவனம் தயாரிக்கப்படுகின்ற உருளைக்குள்ளே செலுத்தப்படுது. ஸோ சுமார் 4 மில்லிமீட்டர் விட்டம் கொண்ட உருளையானது கோழிகளுக்கான குச்சி தீவனம் தயாரிக்கிறதுக்கும், 6 மில்லிலிட்டர் விட்டம் கொண்ட உருளையானது மாட்டு தீவனம் தயாரிப்பதற்கும் பயன்படுத்தப்படுகின்றது. இவ்வாறு தயாரிக்கப்பட்ட குச்சி தீவனமானது நல்லா சூடாக இருக்கும். அதனால் குளிர்விப்பான் இயந்திரத்திற்குள் அனுப்பப்பட்டு தீவனத்தில் இருக்கிற வெப்பமானது வெளியேற்றப்பட்டு பைகளில் அடைப்பதற்கு ஏதுவானதாக மாற்றப்படுகின்றது. இவ்வாறு தயாரித்த தீவனங்களை, அது மாவு தீவனமாக இருந்தாலும் சரி, குச்சி தீவனமாக இருந்தாலும் சரி, நாம் கரெக்டாக லேபிளிங் பண்ணணும். அப்புறம் கரெக்டான முறையில் சேமித்து வைக்கணும். ஸோ சரியான முறையில் லேபிளிங் செய்யணும் அப்படின்னம்னா அதில் என்னென்ன நம்ம விவரங்கள் கொடுத்துருக்கணும் அப்படின்னம்னா, அதாவது ஒரு தீவன பையில் என்னென்ன விவரங்கள் இருக்கணும் அப்படின்னம்னா, தீவனத்தோட பெயர் என்ன, எந்த விதமான கால்நடைகளுக்கு அதை அளிக்கலாம், எவ்வாறு அளிக்கலாம், எவ்வாறு அதனை சேமிக்க வேண்டும், இது போன்ற தகவல்களை அந்த பைகளில் நம்ம கொடுத்துருக்கணும். சேமிப்பு கிடங்கில் வைக்கும் பொழுது தீவனங்களை ஒரு மரப்பலகை போட்டு அதன் மீது தான் சேமித்து வைக்க வேண்டும். அப்புறம் சுவரிலிருந்து ஒரு 1.5 அடி தூரம் தள்ளி தான் இந்த மரப்பலகைகளை அமைக்க வேண்டும். இல்லைன்னா சுவற்றில் இருக்க ஈரம் தீவனங்களை தாக்கி அதில் பூஞ்சை காளான் பாதிப்பு ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. எனவே நாம் தீவனங்களை கால்நடைகளுக்கு அளிக்கும் போது ஈர கையினால் தீவனத்தை எடுத்து நம்ம தீவனம் கொடுக்கக்கூடாது கால்நடைகளுக்கு. அதாவது ஒரு கைப்பிடியுள்ள ஒரு குவளை போன்ற பொருட்களை பயன்படுத்தி தான் தீவனங்களை எடுத்து நம்ம கால்நடைகளுக்கு அளிக்க வேண்டும். நம்ம தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் மைய தீவன தொழில்நுட்ப பிரிவு கால்நடைகளுக்கு தேவையான ஏறத்தாழ 40 வகையான கால்நடை மற்றும் கோழி தீவனங்கள் மற்றும் தாது உப்பு கலவையை தயார் செய்து விற்பனை செய்கிறார்கள். இங்கு தயாரிக்கப்படும் கால்நடை தீவனமானது கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் பல்வேறு பண்ணைகளுக்கும், தமிழ்நாடு கால்நடை பராமரிப்புத்துறையின் கீழ் செயல்படும் மாவட்ட கால்நடை பண்ணைகளுக்கும் மற்றும் தனியார் ஆராய்ச்சி நிறுவனங்கள் போன்றவைகளுக்கும் கால்நடை பண்ணையாளர்களுக்கும் விற்கப்படுகிறது. இந்த தீவனம் மைய தீவன தொழில்நுட்ப பிரிவில் காலை 10 மணியிலிருந்து பிற்பகல் 2 மணி வரை விற்கப்படுகின்றது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தீவன ஆலை அமைப்பதற்கு என்னென்ன இயந்திரங்கள் வேணும் அப்படின்னு பார்த்தோம். இப்போ அந்த தீவன ஆலைகளில் தீவனம் தயாரிப்பதற்கு என்னென்ன மூலப்பொருட்கள் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதுக்கு தேவைப்படுகின்ற மூலப்பொருட்கள் ஃபஸ்ட்டு நம்ம எரிசக்தி மிக்க மூலப்பொருட்களை பயன்படுத்தணும். அதாவது தானியங்கள். தானியங்கள் கீழே நம்ம மக்காச்சோளம், அரிசி, கோதுமை, சிறுதானியங்கள் இது மாதிரி தானியங்களை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதுக்கடுத்து புரதச்சத்து மிக்க மூலப்பொருட்களை பயன்படுத்தணும். அதாவது புண்ணாக்கு வகைகள், அதில் சோயா புண்ணாக்கு, அதுக்கப்புறமா கடலை புண்ணாக்கு, இந்த மாதிரி தீவன மூலப்பொருட்களை பயன்படுத்தி நம்ம தீவனம் தயாரிக்கணும். நார்ச்சத்து கொடுக்கறதுக்காக அரிசி தவிடு நம்ம பயன்படுத்தலாம். இப்போல்லாம் நிறைய விவசாய பெருமக்கள் வந்து அரிசி தவிடுக்கு பதிலாக நம்ம பருப்பு பொட்டு வந்து பயன்படுத்திடுறாங்க. ஸோ இந்த பருப்பு பொட்டுல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேலே இருக்கிற தோல் மட்டும்தான் நிறைய வருது, அதில் நார்ச்சத்து மட்டும்தான் இருக்கும், புரதச்சத்து குறைவாக தான் இருக்கும். எனவே விவசாய பெருமக்கள் வந்து இந்த பருப்பு பொட்டை பயன்படுத்தும் போது அதில் கொஞ்சம் புரதமும், அதாவது பருப்பும் கொஞ்சம் கலந்து இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு பயன்படுத்தலாம். வெறும் பொட்டு மட்டும் இருந்துச்சு அப்படின்னம்னா அதை பயன்படுத்தி நம்ம தீவனம் தயாரிச்சோம்னா அதில் ஒன்லி நார்ச்சத்து மட்டும்தான் வரும், அதில் புரதச்சத்து இருக்காது. விலையும் அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா தவிடினுடைய விலை வந்து குறைவாகவும் இந்த பருப்பு பொட்டினுடைய விலை அதிகமாகவும் இருக்கும்போது நீங்கள் வெறும் நார்ச்சத்து மட்டும் இருக்கிற பருப்பு பொட்டை வந்து தீவனம் தயாரிப்பதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னம்னா அதனால ஏற்படுற செலவு வந்து அதிகமாக இருக்கும். எனவே அதை கருத்தில் கொண்டு நம்ம விவசாய பெருமக்கள் வந்து விலை குறைவான மூலப்பொருட்களை பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஸோ இந்த கால்நடை தீவனம் தயாரிக்கும் போது எரிசக்தி மிக்க மூலப்பொருட்களான தானியங்கள், புண்ணாக்கு வகைகள், நார்ச்சத்து கொண்ட மூலப்பொருட்கள், இதனோடு தாது உப்பு கலவை அதையும் சேர்த்து ஒரு படித்தான கலவையாக மாற்றி அதை தான் கால்நடை தீவனமாக விற்பனை செய்கிறாங்க. ஸோ இந்த கால்நடை தீவனங்கள் தயாரிக்கிறதுக்கான இதை தீவன மூலப்பொருட்களை அரைக்கிறதுக்கு தான் நம்ம அரவை இயந்திரமும் கலவை இயந்திரத்தையும் பார்த்தோம். இந்த மாதிரி தயாரித்த ஒரு கால்நடை தீவனத்தை நாம் கால்நடை ஊட்டச்சத்து நிபுணர்கள் சொல்கிற மாதிரி ஒரு கறவை மாட்டிற்கு தினமும் 2 கிலோ அளவுக்கு கொடுத்து பயன்பெறலாம்.
தீவன தயாரிப்பில் புதிய தொழில்நுட்பங்கள் குறித்து காட்டுப்பாக்கம் கால்நடை உணவியல் நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் ஆ. ரூபாநந்தினி அவர்களின் கருத்துக்களை கேட்டீர்கள்.
என்ன மருதாணி, இவங்க சொன்ன விவரங்களை கேட்டியா?
கேட்டேன் கையில, எல்லா விவரங்களையும் ஒண்ணு விடாம கேட்டேன். ரொம்ப பயனுள்ள தகவல்களை நமக்கு புரியும்படி தெளிவா எடுத்து சொன்னாங்க. அதோட நம்ம கால்நடைகளுக்கு தேவையான தீவனத்தை நாமளே இனி தயாரிச்சு கொடுப்போம். அதனால கால்நடைகளை ஆரோக்கியமா வளர்க்கலாம் நாம.
நிச்சயமா புள்ள, விவரம் சொல்ல இவங்க இருக்கும்போது இனி நமக்கு என்ன கவலை இருக்கு சொல்லு.
ஆமா கயலு, சரியா சொன்ன. அப்ப நாம புறப்படுவோமா? நான் போய் அறுத்து வச்சிருக்கிற புல்லுக்கட்டை தூக்கிட்டு போறேன்.
சரி மருதாணி, வா போவோம். நானும் கோழிகளை புடிச்சு கூண்டுல அடைக்கணும்.
ஏன் கயலு, கோழிகளை தானே கூண்டுல அடைக்க போற? வேதாள தெரியலையே.
அட போ புள்ள, நீ வேற.
கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட
கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
பால் வளம் பெருகிட செய்யும் தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
பால் வளம் பெருகிட செய்யும் தாய் பசுவால் நலன் பல கிட்டும். அந்த கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும். பால் வளம் பெருகிட செய்யும் தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
நாட்டில் நடமாடும் செல்வம் அவை நம் வறுமையை என்றும் வெல்லும்.
நாட்டில் நடமாடும் செல்வம் அவை நம் வறுமையை என்றும் வெல்லும்.
மாட்டையும் மாட்டையும் வளர்ப்போம், நல்ல மாற்றத்தை படைத்திட உழைப்போம்.
மாட்டையும் மாட்டையும் வளர்ப்போம், நல்ல மாற்றத்தை படைத்திட உழைப்போம்.
அந்த
கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும். பால் வளம் பெருகிட செய்யும் தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
தோட்டக்கலை பயிர்களில் நூற்புழு மேலாண்மை பற்றிய தகவல்களை அறிந்து கொள்வோம்.
நமது நாடு உணவு தானிய உற்பத்தியில் தன்னிறைவு பெற்றிருப்பினும் ஊட்டச்சத்து குறைபாடுகளை போக்குவதில் தோட்டக்கலை பயிர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. தோட்டக்கலை பயிர்களின் உற்பத்தியை அதிகரிப்பதில் பல்வேறு இடர்பாடுகள் உள்ளன. அவற்றுள் பூச்சிகள், நோய்கள் மற்றும் நூற்புழுக்கள் உழவர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. இவற்றில் நூற்புழு தாக்குதல் பொதுவாக குறைத்தே மதிப்பிடப்படுகிறது. ஏனென்றால் நூற்புழுக்கள் அளவில் மிகவும் சிறியதாகவும் கண்ணுக்கு புலப்படாமலும் இதன் தாக்குதலை எளிதில் அறிந்து கொள்ள முடியாததுமே ஆகும். தோட்டக்கலை பயிர்களில் தாவர நூற்புழுக்கள் 21.3% விளைச்சல் இழப்பினை ஏற்படுத்துகின்றது. எல்லா வகை பயிர்களிலும் மிகுந்த சேதத்தை நூற்புழுக்கள் உண்டாக்குகின்றன. நூற்புழுக்களை முற்றிலுமாக அழிப்பது கடினம். ஏனெனில் இரைச்செடிகள் வயலில் இல்லாத காலங்களிலும் நூற்புழுக்கள் வெகுகாலம் உயிரோடு இருக்கும் தன்மை கொண்டவை. எனவே நூற்புழுக்களின் தாக்குதலை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து அவற்றை கட்டுப்படுத்துவது மிகவும் அவசியமாகும். பழப்பயிர்களான வாழையில் வேர்க்குடையும் நூற்புழு, வேரழுகல் நூற்புழு, சுருள் நூற்புழு மற்றும் வேர்முடிச்சு நூற்புழு, பப்பாளி மற்றும் திராட்சையில் வேர்முடிச்சு மற்றும் மொச்சை வடிவ நூற்புழு, கொய்யா மற்றும் மாதுளையில் வேர்முடிச்சு நூற்புழு, எலுமிச்சை மற்றும் ஆரஞ்சில் எலுமிச்சை நூற்புழு ஆகியவை தாக்கி சேதத்தை ஏற்படுத்துகின்றன. தக்காளி, கத்தரி, மிளகாய், வெண்டை, வெள்ளரி போன்ற காய்கறி பயிர்களில் வேர்முடிச்சு மற்றும் மொச்சை வடிவ நூற்புழுக்கள் மிகுந்த சேதத்தை ஏற்படுத்துகின்றன. நூற்புழு தாக்குதலின் அறிகுறிகளை தெரிந்து கொள்வோம். மண்ணில் ஊட்டச்சத்து குறைபாடுகளால் ஏற்படும் பாதிப்பை போன்றே நூற்புழு தாக்குதலால் உண்டாகும் அறிகுறிகளும் காணப்படும். மேலும் வேர் முடிச்சுகள், வேர்களில் ஏற்படும் புள்ளிகள், கீறல்கள் போன்ற அறிகுறிகள் மண் மற்றும் வேர் மாதிரிகளை பரிசோதனை செய்வதன் மூலம் நூற்புழு தாக்குதலை உறுதி செய்யலாம். நூற்புழு தாக்கப்பட்ட செடிகளில் இப்பொழுது கூறப்படும் அறிகுறிகள் காணப்படும். இலைகள் வெளிர் மஞ்சள் நிறமடைந்து செடி வளர்ச்சி குன்றி ஆங்காங்கே வயலில் திட்டுத்திட்டாக காணப்படும். செடிகளுக்கு போதிய அளவு நீர் மற்றும் உரம் அளித்திருந்தாலும் பகல் நேரங்களில் வாடி காணப்படும். நூற்புழு தாக்கப்பட்ட காய்கறி பயிர்களின் வேர் பகுதிகளில் வேர் முடிச்சுகள் காணப்படும். வேர் முடிச்சுகளின் அளவுகள் வெள்ளரி வகை பயிர்களில் பெரியதாகவும் மிளகாயில் மிகச் சிறியதாகவும் மற்ற காய்கறி பயிர்களில் இடைப்பட்டும் காணப்படும். இம்முடிச்சுகள் நீர் மற்றும் சத்துப் பொருட்களின் ஓட்டத்தை தடுத்து பயிர்களின் வளர்ச்சியை தடுக்கின்றது. நூற்புழுக்கள் பயிர்களை தனித்து பாதிப்பதோடு நோய்க்கிருமிகளுடன், அதாவது பாக்டீரியா மற்றும் பூஞ்சாணங்கள் சேர்ந்து கூட்டாக நோயையும் ஏற்படுத்துகின்றன. வேரழுகல் மற்றும் வாடல் நோய்களின் தாக்குதல் விரைவாகவும் அதிகமாகவும் காணப்படும். காய்கறிகளில் நூற்புழு மேலாண்மையை அறிந்து கொள்ளலாம். காய்கறி பயிர்களான தக்காளி, வெண்டை, கத்தரி, மிளகாய், காலிஃபிளவர், முட்டைக்கோஸ் ஆகிய பயிர்களை தாக்கும் நூற்புழுக்களில் அதிக சேதாரத்தை ஏற்படுத்தக்கூடியது வேர்முடிச்சு நூற்புழுக்களாகும். நீலகிரி, கொடைக்கானல் உள்ளிட்ட தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் இந்நூற்புழுக்கள் பரவலாக காணப்படுகின்றன. இவற்றால் 30 முதல் 60% வரை விளைச்சல் இழப்பு உண்டாகிறது. மேலும் பூசணி வகையைச் சார்ந்த புடலை, பாகல், பீர்க்கன், பரங்கி, தர்பூசணி போன்ற பயிர்களில் வேர்முடிச்சு நூற்புழுக்களின் பாதிப்பு அதிக அளவில் காணப்படுகிறது. இதனால் பயிர் முழுமையான விளைச்சல் தராமல் முன்னதாகவே காய்ந்து மடிந்துவிடும். மேலாண்மை முறைகளை தெரிந்து கொள்வோம். கோடைக்காலங்களில் ஆழ உழவு செய்து தரிசாக விடுதல். சூரிய வெப்பம் அதிகமாக உள்ள கோடை காலத்தில், அதாவது மார்ச் முதல் ஜூன் வரை 8 காஜ் தடிமன் கொண்ட பாலித்தீன் விரிப்பு மூலம் நாற்றங்காலை காற்றுப்புகா வண்ணம் 4 வாரங்களுக்கு இறுக்கமாக மூடி வைப்பதால் மண் வெப்பம் 8 முதல் 10 டிகிரி சென்டிகிரேட் வரை அதிகரித்து 80% வரை நூற்புழுக்கள் கட்டுப்படுத்தப்படுகின்றன. வேப்பம் பிண்ணாக்கினை ஹெக்டேர் ஒன்றிற்கு 500 கிலோ வீதம் இடுதல். மக்கிய தொழு உரம் ஹெக்டருக்கு 12.5, பிண்ணாக்கு வகைகள் ஹெக்டருக்கு 1 டன் போன்ற அங்கக பொருட்களை கொண்டு நூற்புழுக்களை கட்டுப்படுத்துவதோடு பயிரின் வளர்ச்சியையும் அதிகரிக்கலாம். தரமான நாற்றுக்களை பயன்படுத்துதல். நூற்புழு தாக்காத தரமான நாற்றுக்களை தேர்வு செய்வதன் மூலம் நூற்புழுக்களின் தாக்குதலை தவிர்க்கலாம். நூற்புழுக்களை கவர்ந்திழுக்கக்கூடிய தட்டைப்பயிரை வளர்த்து 25 முதல் 30 நாட்களுக்குள் வேருடன் பிடுங்கி அழிப்பதன் மூலம் நூற்புழுக்களின் எண்ணிக்கையை வெகுவாக குறைக்கலாம். நூற்புழு எதிரி பயிரான கேந்தியை ஊடு பயிராக பயிரிடலாம். வாழையில் 4 வகை நூற்புழுக்கள் அதிக சேதத்தை உண்டு பண்ணுகின்றன. அவை வேர் துளைக்கும் நூற்புழு, வேர் அழுகல் நூற்புழு, சுருள் வடிவ நூற்புழு மற்றும் வேர்முடிச்சு நூற்புழுக்களாகும். கோவை மாவட்டத்தில் அதிகமான அளவில் காணப்படும் குடையும் நூற்புழுக்களால் பெருத்த சேதாரம் ஏற்படுகிறது. கட்டுப்படுத்தும் முறைகள் என்ன என்பதை அறிந்து கொள்ளலாம். நூற்புழுக்கள் உள்ள வாழைக்கன்றின் கிழங்குகளில் கருமை அல்லது கருஞ்சிவப்பு நிற அழுகல் காணப்படும். இந்த அழுகிய பகுதிகளில் பல்லாயிரக்கணக்கான நூற்புழுக்கள் தங்கியிருக்கும். இந்த அழுகல் சுமார் 2 முதல் 3 சென்டிமீட்டர் ஆழம் வரை கிழங்குகளில் பரவியிருக்கும். இந்த அழுகிய பகுதிகளை சீவி கிழங்குகள் வெள்ளை நிறமாக தோன்றும்படி செய்வதன் மூலம் பெரும்பாலான நூற்புழுக்களை அகற்றலாம். எஞ்சியிருக்கும் இந்நூற்புழுக்களை அழிக்க மோனோகுரோட்டோபாஸ் 36% பூச்சிக்கொல்லி மருந்து கலந்த கரைசலில் 1 லிட்டர் தண்ணீருக்கு 1 மில்லி மருந்து நனைத்த பின்பு நடலாம். வாழையை தொடர்ந்து பயிர் செய்வதை முடிந்தவரை தவிர்க்க வேண்டும். வாழைக்கு பின் வேரழுகல் நூற்புழுவை கட்டுப்படுத்த தானிய பயிர்கள், பருத்தி போன்ற பயிர்களை பயிர் செய்யலாம். வாழைக்கன்றுகள் நடவு செய்து 45 நாட்களுக்கு பிறகு பசுந்தாள் உரமான சணப்பையை ஊடுபயிராக பயிரிட்டு பூப்பதற்கு முன் பிடுங்கி வாழை மரங்களுக்கு நடுவில் இட்டு மண் போட்டு மூடிவிட வேண்டும். கோயம்புத்தூர், திண்டுக்கல், மதுரை, தருமபுரி ஆகிய மாவட்டங்களில் ஏராளமான திராட்சை தோட்டங்கள் வேர்முடிச்சு நூற்புழுவால் பாதிக்கப்பட்டு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. வேர்களில் காணப்படும் இந்நூற்புழு 10 முதல் 15% வரை விளைச்சல் இழப்புக்கு காரணமாக இருக்கிறது. கட்டுப்படுத்தும் முறைகளை தெரிந்து கொள்வோம். நன்கு மக்கிய தொழு உரத்தை ஹெக்டருக்கு 12.5 டன் என்ற அளவில் இட வேண்டும். இதனால் மண்ணில் நூற்புழுக்களுக்கு எதிரான நுண்ணுயிர்கள் பெருக்கமடைந்து இயற்கையாகவே நூற்புழுக்களின் எண்ணிக்கை பெருமளவில் குறைக்கப்படுகிறது. உரமிடும்போது உரத்துடன் வேப்பம் பிண்ணாக்கு கொடி ஒன்றுக்கு 200 கிராம் வீதம் இட வேண்டும். கொய்யாவில் வேர்முடிச்சு நூற்புழுவை பற்றி தெரிந்து கொள்வோம். வேர்முடிச்சு நூற்புழுக்கள் கொய்யாவை அதிக அளவில் பாதிக்கின்றன. விளைச்சல் இழப்பையும் ஏற்படுத்துகின்றது. பாதிக்கப்பட்ட செடி வளர்ச்சி குன்றி இலைகள் சிறுத்தும் மஞ்சள் மற்றும் வெளிர்மஞ்சள் நிறமாகவும் காணப்படும். அதிக அளவில் பாதிக்கப்பட்ட இலைகளின் விளிம்புகள் கருகியும் செந்நிறமாகவும் காணப்படும். பாதிக்கப்பட்ட செடிகளின் வேரில் சிறிய மற்றும் பெரிய வகை வேர் முடிச்சுக்கள் தோன்றும். மேலும் வேர் முடிச்சுக்கள் அதிக அளவில் அருகருகே இணைந்த கூட்டு முடிச்சுக்களில் அதிக அளவில் பெண் தாய் நூற்புழுக்கள் பொதிந்து இருக்கும். இவை முட்டை குவியல்களை வேரினுள்ளும் வெளியேயும் இடுகின்றன. இதன் காரணமாக வேரின் நீர் மற்றும் சத்துக்களை உறிஞ்சும் திறன் வெகுவாக பாதிக்கப்படுகின்றது. இதனால் வாடல் அறிகுறிகளை நண்பகலில் எளிதில் காண முடியும். வேர்முடிச்சு நூற்புழுக்கள் பாதிக்கப்பட்ட செடிகளில் காய்கள் சிறுத்தும் எண்ணிக்கை குறைந்தும் படிப்படியாக சிறுத்தும் இறுதியில் பட்டு போகின்றன. மேலும் வேர்முடிச்சு நூற்புழுக்களின் பாதிப்பால் ஏற்படும் காயங்களின் வாயிலாக வாடல் நோய் வித்துக்கள் எளிதாக வேரினுள் நுழைந்து துரித வாடல் நோயினை உண்டாக்குகின்றது. இதனால் கொய்யா மரங்கள் மிக விரைவாக வாடி மடிகின்றன. ஒரு மரத்திற்கு 75 கிராம் பர்புரியோசிலியம் லிலாசிம் உயிரின கலவையை 2.5 கிலோ தொழு உரம், 2.5 கிலோ கரும்பு ஆலை கழிவு, 125 கிராம் வேப்பம் பிண்ணாக்கு ஆகியவற்றை கலந்து இட வேண்டும். கேந்தி பயிரை ஊடு பயிராக பயிர் செய்ய வேண்டும். இவ்வாறாக நூற்புழுக்கள் எல்லா வகை பயிர்களிலும் மிகுந்த சேதத்தை உண்டாக்குகின்றன. இவற்றை முற்றிலுமாக அழிப்பது மிகவும் கடினம். பயிர்கள் வயலில் இல்லாத போதும் நூற்புழுக்கள் வெகுகால மண்ணில் உயிரோடு இருக்கும் சக்தி கொண்டவை. எனவே நூற்புழுக்களின் தாக்குதலை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து அவற்றை கட்டுப்படுத்துவது மிகவும் அவசியமாகும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி டி துர்கா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவடைகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.